ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய இந்த பிறவி மகான் காரியங்கள் செய்வதற்காக கிடைத்திருக்கின்றது. இந்த பூமியில் பகவானுடன் சேர்ந்து நாம் அவதாரம் செய்திருக்கின்றோம். நாமும் அவதரித்த ஆத்மா என்ற ஸ்மிருதி நமக்கு இருந்தது என்றால் எப்பொழுதும் மகான் காரியங்கள் நினைவில் இருக்கும். ஒரே ஒரு சிவபாபா இந்த பூமியில் அவதரித்து இந்த யுகத்தை மாற்றிவிடுகின்றார். பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியில் ஒரு சிலர், அதிலும் ஒரு சிலராகிய நாம் அனைவரும் மகான் ஆத்மாக்களாவோம். நாம் அவதரித்த ஆத்மா என்ற உயர்ந்த சிந்தனையில் இருக்க வேண்டும். அவதரித்த ஆத்மாவாகிய நான் இந்த பூமியில் தூய்மை, சுகம், சாந்தியை ஸ்தாபனை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நம் மூலமாக மிகப்பெரிய காரியங்கள் நடைபெறும். மிகப்பெரிய அதிசயங்களை பாபா நம் மூலமாக செய்விப்பார். இந்த யுகங்கள் மாறப்போகின்றது. இந்த யுகங்களை மாற்றி அமைப்பதற்கான மிகப்பெரிய சகயோகியாக நாம் இருப்போம். பாபாவிற்கு நாம் வலதுகரமான உதவியாளர்களாவோம். மகான் காரியங்கள் செய்யக்கூடிய ஆத்மாக்கள் நிமித்தமாக இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் நான் என்ற அகங்காரம் வரக்கூடாது. ஏனென்றால் நான் என்ற அகங்காரம் வந்துவிட்டால் பாபாவிற்கும் நமக்கும் நடுவில் சுவர் போன்று தடுப்பை ஏற்படுத்திவிடும். பாபாவிடமிருந்து சக்திகள் நமக்கு கிடைக்காது. பாபா நம் மூலமாக மகான் காரியங்களை செய்ய விரும்புவார். அதை கூட செய்ய முடியாது. நான் என்பது மிகப்பெரிய தடை என்பதை புரிந்து கொண்டு அதை அகற்றிவிடுங்கள். இதனுடைய அம்சம் கூட நம்மிடம் இருக்கக்கூடாது. பாண்டவர்களின் அழகான ஓர் கதை இருக்கின்றது. பாண்டவர்களின் கடைசி நேரம் வந்துவிட்டது. யுதிஷ்டருக்கு நினைவு வந்துவிட்டது. அவருடைய நியாயத்தின் சக்தி, தர்மத்தின் சக்தி நம்மிடமிருந்து சென்றுவிட்டது என்று அவர் அனுபவம் செய்கின்றார். பீமருக்கும் அனுபவம் ஆனது. என்னுடைய சக்தி எங்கு சென்று விட்டது, என்னிடம் சக்தி இல்லை என்ற அனுபவம் ஆகின்றது. அர்ஜுனனை பிலோ தடுத்து நிறுத்திவிட்டார். அவரை பிடித்து கொண்டார். தூதை அனுப்பி வைத்தார்கள். நீங்கள் விரைவாகச் சென்று ஸ்ரீகிருஷ்ணரை அழைத்து வாருங்கள் என்று அவரிடம் கூறினார். உடனே அவர் குதிரையில் ஏறிச் சென்று விட்டார். இது போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் அங்கு இல்லை. அவர் பிரம்மலோகத்தில் இருந்தார். இந்த விஷயங்களை பார்த்து பாண்டவர்களுக்கு ஓர் அனுபவம் ஏற்பட்டது. என்னவென்றால், நம்மிடம் இருந்த அனைத்து சக்திகளும் நமதல்ல, ஈஸ்வரனின் சக்திகளாகும்.
மகாவீராக இருந்தோம், தர்மராஜாவாக இருந்தோம், சிரேஷ்டமான தானம் புண்ணியம் செய்து வந்தோம். அந்த சக்திகள் அனைத்தும் சென்றுவிட்டது. இப்பொழுது வெறுமையை அனுபவம் செய்கின்றோம். பிறகு அவர்கள் ஓர் தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள், இப்பொழுது நாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று. இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பாபா நம்மிடம் வந்து நமக்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்திருக்கின்றார். அவருடைய சக்தியின் மூலமாக அவருடைய அனைத்து சக்திகளும் பாபாவின் இந்த மகான் காரியத்தை முழுமையடையச் செய்விக்கின்றோம். அவருடைய சக்திகளை நம்மிடமிருந்து எடுத்து விட்டார் என்றால் நம்மிடம் எதுவுமே இல்லை என்ற வெறுமையை நாம் அனுபவம் செய்வோம். நான் என்ற வார்த்தை எங்குமே நாம் பயன்படுத்தக்கூடாது. அனைத்தும் பாபா செய்விக்கின்றார் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருக்க வேண்டும். நான் என்ற அகங்காரம் வந்துவிட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் நம்மை விட்டு சென்றுவிடும். இதில் முழு கவனம் செலுத்துங்கள். பாபாவினுடைய வரதானங்கள், அவருடைய வரதானங்கள் நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். அப்பொழுது நாம் வெறுமையை அனுபவம் செய்ய வேண்டி இருக்கும். தனிமையை அனுபவம் செய்வோம். ஒன்றும் இல்லை என்ற நினைவில் நிலைத்து விடுவோம். ஆகவே அனைத்தும் பாபாதான் செய்கின்றார், அவருடைய சக்திகளும் வரதானங்களும் செய்து கொண்டிருக்கின்றன என்பதை உணர்ந்து நான் என்பதை முற்றிலும் அதனுடைய அம்சத்தையும் அகற்றிவிடுங்கள். அனைத்து காரியங்களிலும் நிமித்த பாவனையை தாரணை செய்யுங்கள். நிமித்தமாக இருங்கள், பணிவாக இருங்கள் மற்றும் தெளிவாகவும் தூய்மையாக இருங்கள். அப்பொழுதுதான் பாபாவின் இந்த மகான் காரியத்தில் மிகப்பெரிய பங்கை நாம் வகுக்க முடியும். முழு உலகத்திற்கும் அனைத்தையும் கொடுத்து சிரேஷ்ட பாக்கியத்தின் அதிகாரியாக நாம் மாறிவிட முடியும். இன்று முழு நாளும் இதே நினைவில் நிலைத்திருப்போம் மற்றும் அனுபவம் செய்வோம். நம்மிடம் பரமாத்மாவின் சக்திதான் அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆசீர்வாதங்களில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய சக்திகள் அனைத்தும் எனக்குள் சிவசக்தியை போன்று இணைந்து இருக்கின்றது. ஆகவேதான் நான் சக்திசாலியாக இருக்கின்றேன். இந்த இணைந்த சொரூபத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் சர்வசக்திவான் சிவபாபா என்னுடைய தலைக்கு மேல் ஆயிரம் கரங்கள் கொண்டவர் குடைநிழலாக இருக்கின்றார் என்ற அனுபவம் செய்யுங்கள். அவரிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து நாலாபுறமும் சக்திசாலி கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அபியாசத்தை ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு முறையாவது அனுபவம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.